Hi all, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுட சுட ஒரு சூப் ரெசிபி தாங்க. மற்றவங்கள மாதிரி சேம் ரெசிபியில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஏன்னா இப்போ வந்து சம்மர் சீ வின்டர் சீசன்லேருந்து சம்மர் சேஞ்ச் ஆகும்போது ஒரு மழை வரும். இந்த மழையில் நனைஞ்சோன்னா எல்லாருக்குமே ஃப்ளூ அந்த ப்ராப்ளம்லாம் வர சான்சஸ் இருக்குது. ஸோ அதுலேருந்து வந்து ஈஸியாக ஹோம் ரெமெடி வந்து சூப் ரெடி பண்ணோம், எப்படி chicken soup வந்து பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதிரி சு சிக்கன் வாங்குனீங்க அப்படின்னா வெறும் ஏதோ ஒரு குழம்போ அந்த மாதிரி பண்ணாமல் மூணு விதமாக பிரித்து பண்ணலாம். ஒன்று chicken liver மட்டும் எடுத்து செய்யலாம், அது நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்த்துக்கோங்க. ரெண்டாவது இந்த மாதிரி எலும்பு பீசஸ் மட்டும் எடுத்து போட்டு சூப்பாக செஞ்சுக்கலாம். மீதி இருக்கிறது கிரேவியாவோ பிரியாணியாவோ செஞ்சுக்கலாம். ஸோ இந்த சூப் எப்படி செய்யறதுன்ற பார்க்கலாம் வாங்களா. போன் பீஸாக எடுத்து போட்டுக்கோங்க, ஃப்ளஷ் எல்லாம் தனியாக எடுத்துக்கோங்க. போன் மட்டும் போட்டுனா அதில் இருக்க கால்சியம் எல்லாமே வந்து நமக்கு நல்லா கிடைக்கும். ஸோ சத்துமே நல்லா வரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு குக்கரில் வந்து தேவையான போ சிக்கன் போட்டுட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு ஒரு ஸ்பூனும், அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக வந்து சின்ன ஆனியன் ஒரு அஞ்சோ ஆறோ போட்டு ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். சின்ன ஆனியனு பச் கொத்தமல்லிலாம் வந்து நிறைய ஆன்டி ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் ஒரு ஆஃப் சேர்த்துக்கோங்க. தக்காளி எசன்ஸ்க்காக ஒரு காலுக்கும் கம்மியான தக்காளி மட்டும் சேர்த்துக்கலாம். நல்லா வேகிறதுக்காக கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து டர்மரிக் பவுடர் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆன்டிசெப்டிக் ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால ரொம்ப நல்லது கோல்டுக்கு. அதுக்கப்புறம் டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் அல்சர்லாம் வராமல் இருக்கிறதுக்காக இது வந்து தனியாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக த கியூமின் அதாவது சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். பெப்பரில் குக்குமின் குக்குமின் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டி, ஸோ அதுவும் சேர்த்துக்கலாம். கோல்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் தண்ணி எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு தண்ணி நல்லா ஆட் பண்ணிவிட்டு எத்தனை பேர் குடிக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி. ஸோ இப்போ வந்து எல்லாத்தையும் நல்லா உள்ளே டிப் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக சால்ட், அதாவது கல்லுப்பு சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அயோடின் இருக்கிற கல்லுப்பாக பார்த்து சேருங்க சார், யூஸ் பண்ணுங்கள். ஸோ போட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா க மிக்ஸ் பண்ணிவிட்டு லிட் வச்சு கவர் பண்ணிடலாம். ஸோ மூணே மூணு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டதுக்கப்புறம் நல்லா வெந்து வந்துடும். சூப் வந்து சுட சுட ரெடி. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் டிப்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Soup ready. Tata, bye.